Hi friends, இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான murungaikeeraisambhar வித்தியாசமான சுவையில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க murungaikeeraisambhar எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணி நல்லா பொரிய விட்டுடலாம். அப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பல்ல அளவுக்கு பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடணும். இப்போது ரெண்டு பச்சை மிளகாயை நாலாக கீறி போட்டிருக்கேன். இதை நல்லா நம்ம பொரிய விட்டுடலாம் எண்ணெயிலேயே. இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ரெண்டு பெரிய வெங்காயத்தை இப்படி நீள நீளமாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயில் நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ரெண்டு தக்காளி பழத்தை நீள நீளமாக நறுக்கி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டு நல்லா நம்ம எண்ணெயிலேயே வதக்கிடலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் துவரம்பருப்பை நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறேன். அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இது நல்லா நமக்கு கொதிஞ்சு வரணும். பாருங்கள், கொதிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி சேர்த்தோம்னா தான் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பருப்பு எல்லாம். இப்போ நம்ம இதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வந்து குழம்பு வற்றி வந்திருக்கு. முருங்கைக்கீரையும் நல்லா வெந்து வந்திருக்கு. இது கூட கடைசியாக வாசனைக்காக கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான murungaikeeraisambhar ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.